ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். செப்டம்பர் மாத ராசி பலன் 2025. செப்டம்பர் மாதம் எந்த ராசிக்கு அதிர்ஷ்டமாக இருக்கும், எந்த ராசிகளுக்கு அதிக நன்மைகள் கிடைக்கும், இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். ஜோதிட சாஸ்திரத்தின்படி அனைத்து கிரகங்களும் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் தங்கள் ராசிகளை மாற்றுகின்றன. இவை கிரக பெயர்ச்சிகள் என்று அழைக்கப்படுகின்றன. கிரக பெயர்ச்சிகளின் தாக்கம் அனைத்து ராசிகளிலும் காணப்படுகிறது. சில ராசிகளில் இவை நல்ல பலன்களையும் சில ராசிகளில் பிரச்சனைகளையும் ஏற்படுத்துகின்றன. செப்டம்பர் மாதத்தில் சூரியனுடன் சேர்ந்து புதன், சுக்கிரன் மற்றும் செவ்வாய் ஆகிய கிரகங்களும் தங்கள் ராசிகளை மாற்றுகின்றன. ஜோதிட ரீதியாக இந்த முக்கிய ஒரு மாதமாக உள்ளது. செப்டம்பர் மாத கிரக மாற்றங்களின் தாக்கம் அனைத்து ராசிகளிலும் காணப்படும். எனினும் சில ராசிகளில் இந்த அதிகப்படியான நன்மைகள் கிடைக்கும். இவர்களுக்கு இந்த மாதம் பொற்காலமாக ஜொலிக்கும். இந்த அதிர்ஷ்ட ராசிகள் பற்றி இந்த பதிவில் காணலாம். செப்டம்பர் மாதத்தில் மேசம் முதல் மீனராசி வரையிலான 12 ராசிகளுக்கும் பலன்கள் எப்படி இருக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். துலாம் ராசி. துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் சுமாரான பலன்களை தரும். நிதி ரீதியாக மாதத்தின் ஆரம்பம் சாதகமாக இருக்கும். ஆனால் வருமானமும் நன்றாக இருக்கும். மாதத்தின் பிற்பாதியில் செலவுகள் அதிகரிப்பதால் உங்கள் வருமானம் குறைந்து பிரச்சனைகள் அதிகரிக்கலாம். வேலை செய்யும் இடத்தை பற்றி பேசினால் உழைக்கும் நபர்களுக்கு வேலை செய்யும் இடத்தில் நல்ல சூழல் இருக்கும். ஆனால் அவர்கள் தங்கள் கவனத்தை தங்கள் வேலையில் இருந்து திசை திருப்பக்கூடாது. வியாபாரம் செய்பவர்களுக்கு மாதத்தின் ஆரம்பம் உள்நாட்டு ஊடகம் மூலம் நல்ல வியாபாரத்தை வழங்கக்கூடும் மற்றும் பின்னர் பிற்பகுதி மிகவும் சாதகமாக இருக்கும். காதல் உறவுகளை பற்றி பேசினால் மாதத்தின் முதல் பாதி பிரச்சனைகள் இருக்கும். மாதத்தின் பிற்பாதியில் உறவில் மாற்றம் ஏற்படும் மற்றும் ருமேனியா நிறைந்த நேரம் காரணமாக உங்கள் உறவில் அதிக கவனம் செலுத்தி மகிழ்ச்சியாக இருக்க முயற்சிப்பீர்கள். திருமணமானவர்களுக்கு மாதத்தின் ஆரம்பம் மிகவும் கடினமாக இருக்கும் மற்றும் சண்டைகளும் வரலாம். மாதத்தின் இரண்டாம் பாதி சிறப்பாக இருக்காது, ஆனால் முதல் பாதியை விட சிறப்பாக இருக்கும். மாணவர்கள் கவனமின்மையால் போராட வேண்டியிருக்கும். ஆரோக்கியத்தில் ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படலாம். தொழில் ரீதியாக இந்த மாதம் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். மாதத்தின் தொடக்கத்தில் சுக்கிரன் 10ஆம் வீட்டில் அமர்வதால் உங்கள் பணியிடத்தில் நல்ல சூழல் உணர்வீர்கள். நீங்கள் வெளிநாட்டு ஊடகங்கள் மூலம் வணிகத்தில் நல்ல லாபத்தை காண்பீர்கள். அவர்களுடன் நீங்கள் பணியாற்றுவீர்கள். இது உங்களுக்கு நல்ல பலனை தரும். உயர்கல்வி படிக்கும் மாணவர்கள் நல்ல வெற்றியை பெறுவார்கள். உங்கள் பெயர் இருக்கும். வெளிநாடு சென்று படிக்க நினைத்தால் அதிலும் வெற்றி பெறலாம். உங்கள் பெற்றோரின் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும் மற்றும் வீட்டில் மகிழ்ச்சியான நேரங்கள் இருக்கும். உங்கள் பெற்றோரின் உடல்நிலையை அவ்வப்போது பரிசோதிக்க வேண்டும். ஆரோக்கியத்தின் பார்வையில் இந்த மாதம் சராசரியாக இருக்கும். கிரகத்தின் தாக்கம் 5ஆம் வீடு மற்றும் 12ஆம் வீட்டில் அதிகமாக இருக்கும். ராகு பகவான் 5ஆம் வீட்டில் இருக்கும் போது 11ஆம் வீட்டில் சூரியன், புதன், கேது ஆகியோர் சேர்ந்து இருப்பார்கள். பரிகாரம்: வெள்ளிக்கிழமையன்று மகாலட்சுமி தேவிக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஸ்ரீ சூக்தத்தை ஓத வேண்டும். மேலும் இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.